Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, The Man With 1000 Kids, அதாவது விந்தணு தானம் மூலம் 1000 குழந்தைகளுக்கு அப்பாவாகியுள்ள இவர் அதனை மறுப்பது ஏன் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். The Man With 1000 Kids என்ற ஆவணப்படம் 4 தம்பதிகள் மற்றும் ஒரு சிங்கிள் பெண்ணின் கதையை சொல்கிறது. அவர்கள் விந்து தானம் செய்பவர் நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு தந்தையாகிவிட்டார் என்பதை படிப்படியாக கண்டுபிடித்துள்ளார்கள். Jonathan Jacob Meijer என்ற டச்சு இசைக்கலைஞர் தன்னை விந்தணு கொடையாளராக பயன்படுத்தியவர்களிடம் ஒரு சில குடும்பங்களுக்கு மட்டுமே உதவி செய்ததாக நெட்ஃபிளிக்ஸ் ஆவணப்படம் கூறுகிறது. ஆனால் நெதர்லாந்தில் உள்ள பெற்றோர்கள் விந்தணு தானம் செய்பவர்களின் உதவியுடன் கருவுற்ற தங்கள் குழந்தைகள் மிகவும் வினோதமாக ஒரே மாதிரியாக இருப்பதை கவனிக்கும் போது அது உண்மையல்ல என்பது தெளிவாகிறது. அவர் உலகம் முழுவதும் விந்தணு தானம் செய்துள்ளார் என்பது பின்னர் தெரிய வந்துள்ளது. ஒரே விந்தணுவை பயன்படுத்தி வெவ்வேறு குடும்பத்தினர் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளது. எதிர்கால சந்ததியினருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறித்து குடும்பங்கள் விரைவாக அச்சப்படுகின்றனர். மேஜரை பயன்படுத்திய ஒரு ஜோடியில் ஒருவரான ஜான் இது பற்றி கூறுகையில், நாங்கள் நினைத்தோம் எதிர்காலத்தில் இருந்த குழந்தைகளை சந்தித்து ஒருவேளை தொடர்பு கொண்டால் அல்லது காதலில் விழுந்தால் அப்படி நடக்காது என்று கூற முடியுமா? உண்மையான பீதி தொடங்கிய தருணம் அதுதான். அப்போதுதான் இந்த விஷயத்தின் உண்மையான ஆபத்தை நாங்கள் உணர்ந்தோம். ஏப்ரல் 2023 மேஜர் 500க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தந்தையாக இருப்பது தெரிய வந்ததை அடுத்து அவரது சொந்த நாட்டில் உள்ள ஹேக் மாவட்ட நீதிமன்றத்தால் கருவுறுதல் கிளினிக்குகளுக்கு விந்தணு தானம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பின்படி இனி ஒவ்வொரு மீறலுக்கும் அவர் மீண்டும் நன்கொடை அளித்தால் 90 லட்சம் அபராதம் விதிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. அடையாளம் இல்லாத விந்தணு தானம் செய்யும் ஒருவர் நெட்ஃபிளிக்ஸ் நிகழ்ச்சியில் மேஜர் மற்றும் லியோன் என்று மட்டுமே அடையாளம் காணப்பட்ட மற்றொரு நபரும் லாங்கிங் ஃபார் எ சைல்டு என்ற இணையதளத்தை நடத்தி முடிந்தவரை பல குழந்தைகளுக்கு தந்தையாக முயற்சி செய்ததாகவும் கூறினார். அந்த அடையாளம் தெரியாத நன்கொடையாளர் குழந்தை எப்படி இருக்கும் என்பதை பார்க்க மேஜர் மற்றும் லியோன் அவர்களின் விந்தணு மாதிரிகளை ஸ்பேம் ரொலிட்டி விளையாடுவதற்காக கலந்ததாகவும் கூறினார். பிசினஸ் இன்சைடருக்கு அனுப்பிய மின் அஞ்சலில் இணையதளத்தை இயக்குவதையும் மேஜர் மறுத்துள்ளார். நான் ஒருபோதும் ஒரு வலைதளத்தை நடத்தவில்லை, அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. எனது நிதி திரட்டலின் முதல் சில ஆண்டுகளில், அதாவது 2008 to 2014, இந்த இணையதளத்தில் எனது விளம்பரம் இருந்தது என்று அவர் எழுதினார். லியோன் என்ன செய்தார் என்பது எனக்கு தெளிவாக தெரியவில்லை. நான் அவரை என் வாழ்க்கையில் 4 to 5 முறை மட்டுமே சந்தித்துள்ளேன். அவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். மேஜர் மேலும் நெட்ஃபிளிக்ஸ் பற்றி குறிப்பிடுகையில், நான் என் மீது சுமத்தப்பட்டுள்ள அவதூறுகளுக்காக சட்ட நடவடிக்கை எடுப்பேன். இது உண்மையல்ல, பைத்தியக்காரத்தனம்.
விந்தணு கலப்படத்திற்கு மட்டுமின்றி வேறு சில கோரிக்கைகளுக்குமே சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறினார். கருத்துக்கான பிசினஸ் இன்சைடரின் கோரிக்கைகளுக்கு நெட்ஃபிளிக்ஸ் பதிலளிக்கவில்லை. மேஜர் வேலை நிமித்தமாக நிறைய பயணம் மேற்கொள்வதாக ஆவணப்படம் விவரிக்கிறது. அதனால்தான் அவரது விந்தணு மாதிரிகளை பயன்படுத்தி எத்தனை குழந்தைகள் கருத்தரிக்கப்பட்டுள்ளனர் என்பதை கண்டறிந்த சில தாய்மார்கள் அவருடன் நேரில் பேச முடியவில்லை. அவருடைய யூடியூப் சேனலில் ஆன்மீகம், பாரம்பரிய மனைவிகள், இறைச்சி உணவுகள் மற்றும் The Man With 1000 Kids ஆவணப்படம் மீதான அவரது எதிர்வினை போன்ற பல்வேறு தலைப்புகளில் தனது எண்ணங்களை பற்றிய வீடியோக்களை அவர் தொடர்ந்து வெளியிடுகிறார். மே 5 அன்று தான்சானியாவிலிருந்து ஒரு வீடியோவையும் பதிவேற்றினார். அதில் அவர் நெதர்லாந்தை விட்டு வெளியேற முடிவு செய்ததாகவும் விளக்கினார். ஏனெனில் நெதர்லாந்தில் மக்கள் தொகை அதிகமாக உள்ளது. அவர் இயற்கையுடன் நெருக்கமாக இருக்க விரும்புகிறார் என்று. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.